Sri TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய செய்திகள் சிந்தனைகள் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய செய்திகள் சிந்தனைகள் நிகழ்ச்சி ஒரு சிறப்பு செய்திகள் சிந்தனைகள் நிகழ்ச்சியாக இருக்கும். அதில் ஒரே ஒரு செய்தி, காஷ்மீர் பயங்கரவாத தாக்குதல் பற்றிய செய்தி மட்டும் இடம்பெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம் சார்.
வணக்கம்.
காஷ்மீர்ல பயங்கரவாத தாக்குதல் கொடூரமான ஒரு தாக்குதலாக நடந்திருக்கிறது. இதுவரைக்கும் வந்து இருபத்தி ஆறு பேர்னு சொல்றாங்க, ஒரு தரப்பு இருபத்தெட்டு பேர் இறந்து விட்டதாக சொல்கிறார்கள். இன்னும் சரியான நம்பர் எண்ணிக்கை வரவில்லை. இதுல பார்க்கும் பொழுது என்னன்னா, அப்பாவி இந்துக்கள் தான் இதுல கொல்லப்பட்டிருக்காங்க. இங்கிருந்து சுற்றுலாவிற்கு சென்றிருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகள் அந்த பஹல்காம் ஏரியாவில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதிலும் எப்படி அவர்கள் சுட்டுக் கொள்ளிருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் எல்லாம் இந்துக்களா என்று கேட்டு கேட்டு சுட்டிருக்கிறார்கள். அவருடைய ஐடென்டிஃபையை வெரிஃபை பண்ணி உங்களுடைய ஐடென்டிஃபிகேஷன் கார்டெல்லாம் காமிங்கன்னு சொல்லிட்டு அதில் உள்ள பேரெல்லாம் வெரிஃபை பண்ணி, சிலர் பயந்து பேரை சொல்லாமல் தாங்கள் ஏதோ ஒரு முஸ்லீம் பேரை சொன்னவர்களை எல்லாம் கூட அவர்களை கலீமாவெல்லாம் ஓட சொல்லி அவர்களுடைய ட்ரெஸ்ஸை எல்லாம் அவுத்து பார்த்து இந்த மாதிரி எல்லாம் கொலை செய்திருக்கிறார். கொடூரமாக கொன்றிருப்பதை நாம் பார்க்கிறோம். இதுல வந்து ஹைதராபாத்தை சேர்ந்த ஒரு ஐபி டீம் அங்க வந்து சுற்றுலா போயிருந்திருக்காங்க. அந்த ஐபி டீமை சேர்ந்தவர்கள் மூன்று பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். எட்டு பேர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதை தவிர ஒரு நேவி ஆபீசர் ஒருத்தரும் இப்பொழுதுதான் திருமணமாகி ஆறு ஏழு நாட்கள் ஆகக்கூடிய நிலையில அவரும் அங்கு கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இதற்கு உடனடியாக amit shah அங்கு சென்றிருக்கிறார் நிலைமை பார்ப்பதற்காக. பல தரப்பிலிருந்தும் இன்னைக்கு கண்டனங்கள் வந்தாலும் இந்த மாதிரி ஒரு கொடூர சம்பவம் வந்து இன்னைக்கு நிகழ்ந்திருக்கிறது.
மிகவும் வேதனை அளிக்கக்கூடியது, வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயம். அதே நேரத்தில் பயங்கரவாதத்திற்கு எதிரான நமது போரை வலுப்படுத்த வேண்டும். பாரத நாடு அடுத்த போருக்கு தன்னை உடனடியாக தயார் செய்து கொள்ள வேண்டும் என்ற செய்தியையும் நான் இதில் பார்க்கிறேன். சாதாரணமாக இது ஒரு பயங்கரவாத தாக்குதல், இன்னைக்கு உலகத் தலைவர்களெல்லாம் அதற்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள் அப்படிங்கக்கூடியதை பார்க்குறோம். ஆனால் இதர் இந்த செய்தியை நம்ம பல கோணங்களில் பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன். முதல்ல இந்த சம்பவம் நடந்த உடனே கேண்டில் லைட் மார்ச்னு ஒன்று ஸ்ரீநகரில் நடந்தது. பொதுவாக கேண்டில் லைட்டு மார்ச்சில் கேண்டிலை கொண்டு போய் நடக்கிறவங்க சிரிச்சுக்கிட்டு நடக்க மாட்டாங்க. இந்த கேண்டில் லைட்டு மார்ச் அப்படி நடந்தது. அப்போ இது ஒரு காஸ்மெட்டிக் தெளிவாக தெரிகிறது. காரணம் என்ன? இந்த கேண்டில் லைட் ஊர்வலம், என்னடா கேண்டில் லைட் ஊர்வலம் அப்படின்னா கொண்டு போனவங்க சிரிச்சுக்கிட்டு கேண்டில் லைட் ஊர்வலம் போனது நான் வாழ்க்கையில் இப்போ தான் முதல் முறையாக பார்க்கிறேன். காரணம் வேற ஒன்றும் இல்லை. இப்போ என்ன அப்படின்னா, இந்த முந்நூற்றி எழுபதெல்லாம் போய் இப்போ நிறைய டூரிஸ்டெல்லாம் உள்ளே போனதுனால வியாபாரங்கள்லாம் எல்லாருக்கும் நடக்குது நல்ல. நான் கூட இடையில காஷ்மீருக்கு போயிருக்கும்போது அவன் வீட்டில் ரெண்டு கார் மூணு கார் வச்சுருக்கான். அவனே வந்து கார் கேப் ஆப்ரேட்டராகவும் ஓட்டுறாங்க. அவங்க வீட்டிலேயே தங்க வைக்கக்கூடிய வசதிகள் எல்லாம் பண்ணி இன்றைக்கி ஒரு டூரிசம் பூம் ஆகக்கூடிய ஒரு ஏரியாவாக இன்றைக்கி வந்து அந்த பகுதிகள்லாம் மாறிக்கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த கேண்டில் லைட்டுக்கு இதில் வந்து இதில் என்ன அப்படின்னா, எங்களோட பணம் போச்சே அப்படின்னு நாலஞ்சு பேர் உடனே இதில் வந்து பேட்டி கொடுக்கறது. ஸோ இது எல்லாமே எப்படின்னா, காசு எனக்கு இப்போ ஒன்றை விட்டா எனக்கு இல்லை, அதனால எனக்கு வேணும். அதே நேரத்தில் ஒருத்தங்கூட இந்த பயங்கரவாதத்துக்கு காரணமானவர்களை பற்றி யாரும் இதுவரை பேசவில்லை. இது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முதல் விஷயம். ரெண்டாவது இது என்ன அப்படின்னு சொன்னால், இது ஒரு கவர்ட்லி ஆக்ட், அந்த ஆக்ட், இந்த ஆக்ட், இதெல்லாம் சொன்னது யாருன்னா இன்னைக்கு ஆளுங்கட்சி அங்கே இருக்கக்கூடிய ஜம்மு அண்ட் காஷ்மீர். இதே கட்சி தான் பாகிஸ்தானுடன் பேச்சுவார்த்தையை அவசியம் உடனடியாக நடத்தியாக வேண்டும் என்று சொன்னது. அந்த ஆங்கிளை பற்றியே இன்னும் அவங்க இதுவரை வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட பேசலை. ரெண்டாவது, அந்த பகுதிகள் நாம் போயிருக்கிற பகுதிங்கிறதுனால என்னால் ஓரளவு தெளிவாக சொல்ல முடியும். ஸ்ரீநகர் பக்கத்தில் அந்த பக்கம் அனந்த்நாக் அப்படிங்கக்கூடிய ஒரு பகுதி வருது. அந்த அனந்த்நாகிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கிலோமீட்டர் நம்ம அந்த பக்கம் போனோம், வடகிழக்கு போனோம். வடகிழக்கு போயாச்சுன்னா அங்கே வந்து கீழே ஒரு பார்க்கிங், அதிலிருந்து நீங்கள் கொஞ்சம் தூரம் நடந்து மேலே போகணும். இதுதான் அந்த பாகல்காம் போ இந்த சம்பவம் நடந்த இடம். இந்த ஏரியாவை பற்றி இன்னும் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, காஷ்மீரில் வரக்கூடிய மொத்த டூரிசத்தில் எழுபது சதவீதம் டூரிசம் வரக்கூடியது இந்த ஏரியா. இன்னும் சொல்ல போனால் நமது அமர்நாத் யாத்திரையோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டும் இந்த பாகல்காம் தான். இந்த இடத்தில் இந்த தாக்குதல் நடந்திருக்கு. இப்போ ஜூன் ஜூலையில் வந்தாச்சுன்னா நமக்கு அமர்நாத் யாத்திரை ஆரம்பிக்கும். இப்போ நம்ம வந்து ஏப்ரல் இறுதியில் இருக்கோம். இது முதல் முறையாக இந்த இடத்துல இந்த மாதிரி தாக்குதல் நடத்தல. போன வருஷம் இதே இடத்துல ஒன்று ரெண்டு பேர் இறந்து போனாங்க. இப்போ நம்மளோட கேள்வி என்ன அப்படின்னா, சார் ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு மேலே அந்த இடத்துல இருந்திருக்காங்க இந்த சம்பவம் நடக்கும்போது. முதல் கன்ஷாட்டு கேட்டதுக்கப்புறம் இருபது கிட்டத்தட்ட இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் தான் அங்கே என்ஃபோர்ஸ்மெண்ட்டே போயிருக்கு. இப்போ ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் கூடக்கூடிய ஒரு லொக்கேஷனில் போலீஸ் பந்தோபஸ்து இல்லாமல் எப்படி வைக்கப்பட்டது? இந்த கேள்விக்கு எனக்கு இது பதில் இதுவரை கிடைக்கவில்லை. சாதாரணமாக நம்ம ஊரில் ஒரு சந்தையில் ஐம்பது நூறு பேர் கூடியாச்சுனாலே ஒரு எஸ்ஐயோ ஒரு ஏடியோ அந்த இடத்துல வந்து போஸ்ட் பண்ணுவாங்க. இது ஜென்ரல் பந்தோபஸ்து போட்டோ புரோட்டோகால். இன்னும் இந்த இடத்த நீங்கள் என்ன பார்க்கணுன்னா, ஒரு பெரிய மெடோஸ், அதுக்கு அந்த பக்கமெல்லாம் சுற்றி பைன் ஃபாரஸ்ட் இருக்கும். இந்த பைன் ஃபாரஸ்ட் ஏற்கனவே பல இடங்களில் பயங்கரவாதிகள் மறைவிடங்கக்கூடியது பால பாடம். செக்யூரிட்டியை பற்றி அறகுறையாக தெரிஞ்சவனுக்கு கூட, என்ன மாதிரி செக்யூரிட்டியை தெரியாதவனுக்கு கூட. இப்படிப்பட்ட ஒரு இடத்துல ஆயிரத்தி ஐநூறு பேர் கூடுறாங்க. அதுவும் நீங்கள் இங்கேருந்து அவங்க இங்கேருந்து மேலே வர நடந்து போகணும். ஒரு நேரோ பேசேஜில் தான் நடந்து போகணும். ஒன்று நடக்கணும், இல்லைன்னு சொன்னோன்னா கோவரி கழுதையில் போகணும். அப்போ இப்படிப்பட்ட ஒரு இடம் இருக்கும்போது ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் கூடக்கூடிய இடத்துல ஏன் அடிப்படை பந்தோபஸ்து போடலை?
இந்த கேள்விக்கு லெப்டினன்ட் கவர்னரும் அந்த முதல்வரும் பதில் சொல்லி ஆகணும். ஏன்னா இது முழுமையாக வந்து உமர் அப்துல்லா கண்ட்ரோலில் இல்லை இந்த அரசாங்கம். இதில் லெப்டினன்ட் கவர்னருக்கும் இதில் வந்து உத்தரவாதத்துவம் இருக்கிறது. அப்போது அந்த எஸ்பி பேர்லேயோ அந்த லோக்கல் ஸ்டேஷன் ஹவுஸ் ஆஃபீஸரோ அந்த இடத்த இதுவரை ஏன் மேன் பண்ண ஆள் போடலை? இந்த கேள்விக்கு இதுவரை ஒரு சாட்டிஸ்ஃபைங் ஆன்சர் இல்லை. இந்த டெரைனே இப்படிப்பட்ட டெரைன்னு தெரிஞ்சும். அடுத்தது நீங்கள் முன்னாடி சொல்லும்போது என்ன சொன்னீங்க, ஐபி ஆஃபீஸர்ஸ் இதெல்லாம் இருக்குது. இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி ஆஃபீஸர்ஸ் போகக்கூடிய இன்ஃபர்மேஷன் லீக் ஆனதுனால தான் இப்படி நடந்திருக்கும்னு. இப்போ அது உண்மையாக இருந்தால் இந்த இடத்துல நீங்கள் வந்து பந்தோபஸ்து போ போலீஸ் போடலை அப்படின்னு சொன்னால், அப்போ அந்த லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் பயங்கரவாதத்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா? இந்த கோணத்தில் ஏன் இதுவரை எந்த விவாதமும் நடத்தப்படவில்லை? இது என்னோட அடுத்த கேள்வி. அடுத்ததாக நம்ம இன்னொரு விஷயத்தை பார்க்கணும். என்ன அப்படின்னா, நான் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி ஸ்ரீ டிவியில் கட்டுவா பகுதியில் தாக்குதல் நடத்தும் போது இந்த விஷயத்தை சொன்னேன். இப்போ ஜம்மு பகுதியிலையும் இன்ஃபில்ட்ரேஷனில் இந்த மாதிரி நடந்து கொண்டிருக்கிறது, இது சரியில்லைங்கக்கூடியது இதுக்கு முன்னாடி செய்திகள் சிந்தனைகளை நான் சொன்னேன். ஏன்னா அதுவும் நான் சுற்றி இருக்கிற பகுதி தான். அன்னைக்கே நீங்கள் ஒரு சாதாரண ஒருத்தன் சொல்லக்கூடிய விஷயத்திலும் சாரம் இருக்கிறது என்று இந்த அரசு என்னைக்காவது யோசிச்சிருந்ததுன்னா இன்னைக்கு இந்த விஷயம் நடந்திருக்காது. ரெண்டாவது, இது ஒட்டுமொத்தமான விஷயத்துக்கும் இது வந்து லோக்கல்ல இருக்கிறவங்க ஆதரவு இல்லாமல் இது கண்டிப்பாக இது நடந்திருக்க முடியாது. ஏன்னா இது வந்து ஒரு பெரிய சிட்டி சென்டர் ஒன்றும் கிடையாது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இங்கேருந்து அனந்தநாக்லேருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் தள்ளி போய் அங்கேருந்து ஒரு போகக்கூடிய அப்படியே வெளியாட்கள் யாராவது அங்கே வந்திருந்தாச்சுன்னா உள்ளூர்காரங்களுக்கு அது தெரியாமல் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. எனக்கு கிடைத்த தகவல் படி மொத்தம் இருந்தது நாலே நாலு பேர் தான் இருந்திருக்கான் அந்த பயங்கரவாதிகள் குரூப்பில். இந்த நாலு பேர் தான் இந்த தாக்குதலை செய்திருக்கிறார்கள் என்பது இப்போ நமக்கு தெரிஞ்ச தகவல். பெரிய குரூப்பாக போயாச்சுன்னா போலீஸ்காரங்க கண்டுபிடிச்சிருவாங்கிறதுக்காக வேண்டி ஒன்று ஒத்தையா பல காலங்களாக முன்னாடியே உள்ளே போய் எங்கேயாவது மறைஞ்சிருந்து இது செய்திருக்கணும். அப்படித்தான் செய்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நாலு பேர் குரூப் இது இந்த நக்சல் பண்ணுற மாதிரி முந்நூறு பேர் வந்து கிட்ட நூற்றம்பது பேர் போகிற கான்வாயை சொல்கிற மாதிரி நடக்கலை இது. அப்போ இந்த நாலு பேர் போய் பலகாலம் மறைஞ்சிருக்கான் அப்படின்னு சொன்னால், அந்த மாதிரி ஒரு இடத்துல மறைஞ்சிருக்கான் அப்படின்னா லோக்கல்ல இருக்கிறவனுக்குள்ள உதவி இல்லாமல் இது கண்டிப்பாக செய்யப்பட்டிருக்க முடியாது. அப்போ லோக்கல்ல இவங்களை ஃபெசிலிட்டேட் பண்ணினது யார், அதன் பின்னணி என்ன? இந்த மாதிரி ஒரு கேள்வி வரும்போது தான் நமக்கு அங்கே இருக்கக்கூடிய தேசிய மாநாட்டு கட்சி ஆட்சியாளர்கள் மீது நமக்கு வந்து இப்போ கையை சுட்டி காட்ட வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு வாரம் பத்து நாளைக்கு முன்னாடி ஸ்ரீநகர்ல எம்பி தேசிய மாநாட்டு கட்சியைச் சேர்ந்தவர், அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறார். என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு? இன்னைக்கு வந்து டூரிசம் எல்லாம் வளர்ந்து உண்மைக்கு நம்ம ஊர்ல கடும் வளர்ச்சி வந்திருக்கிறது, அதெல்லாம் உண்மைதான். ஆனால் இதனால என்ன ஒரு பெரிய பாதிப்புன்னா நம்ம காஷ்மீரின் பண்பாடு கெட்டுக்கொண்டிருக்கிறதுன்னு இவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறார். இது ஒரு வாரம் பத்து நாள் முன்னாடி. அதே மாதிரி இன்னைக்கு இந்த சம்பவம் நடந்த உடனே அந்த லோக்கல் எம்எல்ஏ அழக்கூடிய ஒரு வீடியோவை நம்ம சேஷு நமக்கு காட்டினார். சேஷு சொல்லும்போது அந்த வீடியோவில் பார்த்தா அவன் நல்ல நம்ம ஐயோ கொல்றாங்களேன்னு ஒரு ஆள் ஆக்ஷனுக்கு அழற மாதிரியே அழற அப்படி. ஏன்னா யார் வேணாலும் அதை பார்த்து கண்டுபிடிக்கலாம். ஸோ இதை பார்க்கும்போது நமக்கு இன்னும் அந்த சந்தேகம் வலுப்பெறுகிறது. சரி, அப்போ இந்த ரெண்டு விஷயத்தை வைத்து மட்டும்தான் நம்ம இதை சொல்றோமானா கண்டிப்பாக இல்லை. இதுக்கு முன்னாடி நடந்ததை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, போன வியாழன் வெள்ளி சனி, இதிலிருந்து நாலஞ்சு நாள் முன்னாடி நீங்கள் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் ஆப்கானிஸ்தானுக்கு போறார். ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஏற்கனவே ரெண்டு நாட்டுகளை படும் சண்டை ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த ரெண்டு நாட்டு தலைவர்களும் பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, எங்க உங்க நாட்டு பயங்கரவாதத்துக்கு எங்க மண்ணை பயன்படுத்தக்கூடாது, எங்க நாட்டு பயங்கரவாதத்துக்கு நீ உன் மண்ணை பயன்படுத்துவதற்கு அனுமதிக்க கூடாது அப்படின்னு சொல்லி இரண்டு பேருக்கு இடையில் ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டதாகன ஒரு செய்தியும் வந்தது நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி. ஸோ that means அந்த border is now relatively less violent இந்த பேச்சுவார்த்தை நடந்த நேரத்தில். மாறாக இந்தியாவில் என்ன நடக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது, தொடர்ந்து வங்கதேசத்தில் வந்து ஹிந்துக்களுக்கு எதிரான வன்முறை உச்ச கட்டத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. பொதுவாக இந்த வன்முறையில பத்துல ஒரு பங்கு இருந்தாலும் எந்த ஒரு தேசத்தின் பாதுகாப்புக்கு மீது அக்கறை இருக்கக்கூடிய ஒரு மத்திய அரசாங்கமாக இருந்தால் அந்த மாநில அரசாங்கத்தை கலைத்திருக்கும். அடுத்த தடவை ஆட்சியை பிடிக்கணும் என்பதற்காக ஒரு உணர்வை வைத்து ஒரு அரசியல் செய்யக்கூடிய ஒரு கேடுகட்ட நிலையில் இன்று மத்திய அரசு இருக்கிறதோ என்ற சந்தேகத்தை நமக்கு இப்பொழுது வந்து பெங்காலில் நடக்கக்கூடிய விஷயம் நமக்கு ஏற்படுத்துது. இன்னும் சொல்ல போனால் ஆர்ஷ வித்யா பீடத்திலிருந்து, அதாவது சுவாமி பூஜ்ய சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்கள் வழி நடத்தின அந்த மடத்திலிருந்து பிரதமருக்கு அவர்கள் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார்கள், வங்கதேசத்தில் நடக்கக்கூடியதுக்கு எதிராக உடனடியாக நடவடிக்கை எடுங்கள்னு. பல சாதுக்கள் சன்னியாசிகள் என்று குரல் கொடுத்து வருகிறார்கள். வங்கதேசத்தில் நடக்கிறதையும் கூட மோசமாக மேற்கு வங்காளத்தில் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப மேற்கு வங்காளத்தில் உள்ள அரசாங்கத்தையும் நீங்க கலைக்கல, வங்கதேசத்தில் நடக்கிறதுக்கு எதிரான கடுமையான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அப்ப என்ன மெசேஜ் என்று நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, நாங்க எல்லாத்தையும் பொறுமையா கையாளுவோம்.
அப்ப இந்த மாதிரி ஒரு மெசேஜ் கொடுக்கக்கூடிய நேரத்துல பாகிஸ்தானுக்குள்ள ஆர்மி ஜெனரல் பாகிஸ்தானுக்குள்ள ஆர்மி ஜெனரல் இடையில பேசும்போது பாகிஸ்தான் உருவான வரலாற்றை நாம் நமது அடுத்த தலைமுறையினருக்கு கொண்டு செல்ல வேண்டும். நாம் வேறு, இந்துக்கள் வேறு, பண்பாட்டில் நம்ம இரண்டு பேரும் வேறு, எல்லா பழக்க வழக்கங்களையும் நம்ம வேற, அவங்க வேற, நம்ம லட்சியம் வேற, அவர்கள் லட்சியம் வேற. இது தனி மனித லட்சியம் கிடையாது. மதம் என்று மாறியாச்சுன்னா அவன் லட்சியம் என்னன்னா துலுக்கனை தவிர அவ்வளோ வேறையும் ஒழிக்க வேண்டும். இதான் அதான் லட்சியம். இல்லைன்னா வேற என்ன லட்சியம் இருக்க போகுது? எனக்கும் ஜெயின் ஆப்தீனுக்கு என்ன, நானும் தமிழ்நாட்டுக்காரர் தான், அவரும் தமிழ்நாட்டுக்காரர் தான். எனக்கு அவருக்கு என்ன வித்தியாசம்? அவர் துலுக்கனா இருக்கும் வரை அவருக்கு எனக்கு ஒரு லட்சியமாக இருந்தது. அவர் இஸ்லாமியன் ஆகணும்னா அவருக்கு வேற லட்சியம் வந்துருச்சு. அப்படித்தான் துலுக்கனாக இருந்தக்கூடியவர்களை ஜின்னா வந்து வேற லட்சியம் உள்ளவர்களாக மாற்றினார். அதுதான் பாகிஸ்தானுக்கு காரணமாச்சு. இந்த லட்சிய வேறுபாடு, அதாவது மதத்தின் அடிப்படையில் அடுத்தவனை காஃபீர் என்று சொல்ல வேண்டும், காஃபீருடன் நாம் இணைந்து வாழ முடியாது, துலுக்கன் தனியாகத்தான் இருக்க வேண்டும், இதுதான் நமது லட்சியம், இதை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போக வேண்டும். காஷ்மீர் இன்னும் நமக்கு வந்து பாக்கி வேலை இருக்கு, நம்ம வந்து அந்த குரல் வலையை நாம் நெரிக்க வேண்டும், நெரிக்க இதெல்லாம் இவர் வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி இவர் பேசுறார். இது எல்லாத்தையும் இந்த பின்னணியை நீங்க வச்சு பார்த்தாச்சுன்னா நம்ம ஊர்ல இந்த வக்ஃபு எதிர்ப்பு போராட்டத்தையும் இதோடு நீங்க கம்பைன் பண்ணினீங்கன்னா இந்த தாக்குதல் என்பது முழுக்க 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 மத அடிப்படைவாதம் என்று தெரிகிறது. இதுல வேடிக்கை என்னன்னா, நீங்க சொல்லும் போது சொன்னீங்க, முதல்ல என்ன பண்ணா ஒவ்வொருத்தன் ஐடி கார்டை பார்த்து சுட்டு கொண்டிருக்கான். ஐடி கார்டை பார்த்து சுட்டு கொண்ட உடனே பலர் வந்து துலுக்க பேரை சொன்ன உடனே ஐடி கார்டில் துலுக்க பேரை சொன்ன உடனே பேண்ட் அவுத்து பார்த்துருக்கேன். பேண்ட் அவுத்து பார்த்து என்ன ராக்கெட் லாஞ்சு எப்படிப்பட்ட லெவலில் இருக்குன்னு பார்த்து போட்டு சுட்டிருக்கான். இதை முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கான், இல்லைன்னா களிமா, முதல்ல அதுக்கு முன்னாடி களிமா ஓது அப்படின்னு இருக்கான். யாரெல்லாம் களிமா ஓதல அவனெல்லாம் சுட்டு கொண்டான். இப்போ இதில் என்னன்னா இப்படியெல்லாம் சுட்டு கொண்டிருக்காங்களேன்னு செத்து போனவன் அங்கேருந்து வீடியோ போடுறான். வீடியோ போட்டவுடனே அதில் ஏதோ ஒரு துலுக்க பேர் இருக்குது அந்த செத்து போன லிஸ்ட்டில். உடனே நம்ம ஊரில் இருக்கக்கூடிய நடுநிலைகள்லாம் அப்படியே நடுக்குச்சு. அதில் ஒரு துலுக்க பேர் இருக்கிறது வார்த்தாயா. முதல்ல வந்தவொடனே அடித்த ஃபயர்லாம் அவன் செத்து போயிருக்கான். முதல்ல உள்ள என்ட்ரான உடனே, ஏன்னா அந்த ஃபயரிங்க்கு அப்புறம் தானே அடுத்த வேலையை அவன் ஆரம்பிக்கிறான். ஸோ அதில் வந்து செத்து போனது தான் அந்த துலுக்கை. அதனால அது ஒரு ஆக்சிடென்டல் விக்டிம் அந்த இஷ்யூவில். பாக்கியெல்லாம் கேட்டு கேட்டு மதத்தின் அடிப்படையில் கொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயம். எவனாவது ஒத்தை காஷ்மீர்லேருந்து இதை கண்டித்தவர்கள், ஐயோ இது மிருகத்தனமானது, இது அரக்கத்தனமானது, இதன் காரணம் ஒரு அடிப்படை சித்தாந்தம் இங்கக்கூடியது. இதுவரை பாஜக உள்ளிட்ட எந்த அரசியல் கட்சியாவது இதை பற்றி வாயை திறந்தார்களா? திறக்கல.
அப்ப இந்த படுகொலை என்பது மத அடிப்படைவாதத்திலானது. இதுக்கு சர்வதேச ஆதரவும் இதற்கு இவர்கள் ஏற்கனவே இதுக்குள்ள சிச்சுவேஷனுக்கு காரணமும் இந்திய மத்திய அரசு. என்ன, நீங்க வெஸ்ட் பெங்கால்ல நடவடிக்கை எடுக்கல, பங்களாதேஷ்ல நடவடிக்கை எடுக்கல. இப்போ வந்து என்னடான்னா வக்ஃபு சட்டம் வரும்போதும் பல இடங்கள்ல நடந்த கலவரத்தில் கடுமையான நடவடிக்கை இல்லை. So they consider you as a soft state. இப்போ ட்ரிகரிங் பாயிண்ட் அப்படின்னு பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி ராவல்கோட்டில் ஒரு கூட்டம் நடக்குது. இந்த ராவல்கோட்டு கூட்டத்தில் ஒரு துலுக்கம் பேசுகிறேன். இது ஒரு பத்து நாளைக்கு இடையில நடந்தது. அவன் பேசும்போது இதே விஷயத்தை சொன்னான். காஷ்மீரில் இன்னும் நம்ம பாக்கி செய்ய வேண்டிய விஷயங்கள் இருக்கிறது, நாம் வன்முறையில் ஈடுபட வேண்டும் ராவல்கோட்டில் பேசுகிறான். அதே காலகட்டத்தில் தான் நான் சொன்ன பாகிஸ்தான் ஆர்மி ஜெனரலுக்குள்ள ஸ்டேட்மெண்ட்டும் வருது. ஸோ இங்கே இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும்போது நம்ம நாட்டுக்கு தெற்கு இருக்கக்கூடிய மால்டீவ்ஸுங்கக்கூடிய நாடு இஸ்ரேல்காரங்களுக்கு தடை விதிக்கிறாங்க அவங்க நாட்டுக்குள்ளே போக. இதெல்லாம் எதுக்கு நான் சொல்லிக்கிட்டு வர்றேன்னா, மத அடிப்படைவாதத்தை வைத்து எப்படி இந்தியா தொடர்ந்து சூழப்பட்டு வருகிறது. தொடர்ந்து நான் ஸ்ரீ டிவியில சொல்லிக்கிட்டு இருக்கேன், இது எல்லாம் இந்த நாட்டுக்கு எதிரான போருக்கான ஆயத்தங்கள்னு தொடர்ந்து சொல்லி வருகிறேன். இன்று அதன் எதிரொலியாகத்தான் இதுவும் நடந்திருக்கிறது. நம்ம நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். So you have friends in south, in north, in west and in east. You are encircled. அப்ப இந்த நிலைக்கு காரணம் ஒன்று இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மத்திய அரசாங்கமும், இதில் வந்து எந்த மாறுபட்ட கருத்தும் இருக்க முடியாது. இப்போ திருப்பி இந்த தாக்குதலுக்குள்ள வருவோம். ஸோ இந்த முதல் ஃபயர் முடிஞ்சதுக்கப்புறம் பதினேழுலேருந்து இருபது நிமிஷம் பொறுத்து தான் ஃபஸ்ட்டு செக்யூரிட்டி பர்சனே அந்த இடத்துக்குள்ளே போவதாக செய்திகளில் நம்ம பார்க்குறோம். அப்போது ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் கூடக்கூடிய ஒரு இடத்துல இருந்து இருபது நிமிஷத்துக்கு ஃபஸ்ட்டு கன்ஷாட்டு கேட்டு இருபதாவது நிமிஷம் தான் ஆள் போகிறாங்க அப்படின்னா how least it is policed. அப்போ அங்கே இருக்கக்கூடிய போலீஸ்காரங்க யாரும் போலீஸ் மேனுவலை ஃபாலோ பண்ணுறது இல்லையா? அப்போ இந்த லேப்ஸுக்கு முதல்ல யார் பொறுப்பெடுக்கிறாங்க? இந்த கேள்விக்கு மத்திய அரசும் jammu kashmir துணைநிலை ஆளுநரும் உமர் அப்துல்லாவும் கண்டிப்பாக பதில் சொல்லியே தீர வேண்டும். அதுக்கப்புறம் இந்த பேட்டர்ன் ஆஃப் மர்டர், இந்த பேட்டர்ன் ஆஃப் மர்டர் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா க்ளோஸ் ரேஞ்சில் வந்து சுட்டு கொன்னது, ஆளை செக் பண்ணி செக் பண்ணி சுட்டு கொன்னது. அப்போ இவ்வளவு தூரம் ஒரு மோசமான ஒரு வேட்டை, நர வேட்டை என்பது நடந்திருக்கு.
அப்போது நீங்கள் சாதாரணமாக நம்ம ஊரில் ஏதாவது மாமியார் மாமனான மாமியார் மருமகள் சண்டை வந்தாலே அதன் கொடூரம் எப்படி, மனநிலை எப்படி, இது எப்படி அப்படின்னு ஐம்பது நாள் ஆராய்ச்சி பண்ணி கட்டுரை எழுதுவீங்கல்ல. ஏன்டா இப்படி ஒருத்தன் பண்ணியிருக்கானே, இவன் ஏன் இப்படி பண்ணுனான், இப்போ இவன் மனநிலை எவ்வளவு கொடூரமானது, இவன் எப்படிப்பட்ட திட்டமெல்லாம் போட்டிருக்கான், ஏன் இதை பற்றி யாருமே நீங்கள் பேசுறது இல்லைன்னு தான் எனக்கு புரியலை இந்த நாட்டில். அப்போ இதோட நம்ம எதை பார்க்கணும் அப்படின்னு சொன்னோம்னா, அன்னைக்கு நான் நேத்தி ஜெனரல் பக்ஷி அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொன்னார் டிவியில். அவர் சொல்லும்போது என்ன சொன்னார் அப்படின்னா, நீங்கள் ஆர்மியை சரியாக மேன் பண்ணலை, சரியான அளவு ரெக்ரூட்மெண்ட் இல்லை, ரெண்டு யூனிட் இருக்க வேண்டிய இடத்த ஒரு யூனிட்டாக நீங்கள் குறைத்திருக்கிறீர்கள். கொதித்து போய் அந்த ஆள் சொல்கிறார். ஆனால் ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும், அவர் ரெண்டு ஃப்ரண்ட்டு ஃபேஸ் பண்ணவர் மட்டும் இல்லாமல் வெரி கூல் பர்சன் அதர்வைஸ். ஏன்னா நான் அவரோட பழகியிருக்கேன். அப்படிப்பட்ட ஒருத்தர் இந்த அளவு பேசுகிறார் அப்படின்னு சொன்னால், நம்ம நாட்டில் சில நான் இந்த நமக்கே இந்த மாதிரி அனுபவங்கள் உண்டு. சில அறிவுஜீவிகள் அப்படின்னு இந்த குரூப்புகளில் இருப்பாங்க. இந்த அறிவுஜீவிகள் வந்து அவங்க ஒரு முடிவுக்கு வந்துடுவாங்க. அவங்க முடிவு வந்துட்டு மேலே என்ன நடந்ததுன்னு தியரி எழுதுவாங்க. அதே மாதிரி இந்த நாட்டில் பல அறிஜீவி அறிவுஜீவிகள்லாம் இருப்பாங்க. இந்த அறிவுஜீவிகள் என்னெல்லாமோ முடிவெடுக்க போனதுனால தான் இன்னைக்கு இந்த பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு ஜெனரல் ஜே எம் பக்ஷி அவர்கள் சொன்னார். அந்த விவாதத்தில் வந்து அர்னாப் கோஸ்வாமி அவர்கள் ஒரு நல்ல ஒரு கருத்தை பதிவிட்டார். டெமோக்ரஸி மண்ணாங்கட்டின்னு சொல்லி இந்த சுப்ரீம் கோர்ட்னு ஒன்று நம்ம நாட்டில் இருக்கு, அது ஒன்று தீர்ப்பு கொடுத்து உடனடியாக நீ அங்கே எலெக்ஷன் வைத்தே ஆக வேண்டும், அதுக்கு முன்னாடி அந்த களம் தயாராக இருக்கிறதா என்ன ஆகிருக்குங்கக்கூடியதெல்லாம் பற்றி யோசிக்காம அவசர அவசரமாக இவங்க சொல்லி எலெக்ஷன் வச்சாங்க. இப்போ சுப்ரீம் கோர்ட் இதுக்கு என்ன பதில் சொல்ல போகுது? நம்ம எதை புரிஞ்சுக்கணும்னா, நான் முதல்ல சொன்ன விஷயத்தை இப்போ நான் திருப்பி வரேன். ஆயிரத்தி ஐநூறு பேர் மேலே டெய்லி கூடக்கூடிய ஒரு இடம், அங்கே ஒரு போலீஸ் பர்மனண்ட் போஸ்ட் இல்லை, நேரோ பார்த்துருக்கு. அந்த இடத்துல வந்து ஒரு போலீஸ் பந்தோபஸ்தோ இல்லைன்னா எந்த ரொட்டீன் ஆக்டிவிட்டியோ போலீஸில் இல்லை. ரெண்டாவது, வெளியூர்காரன் உடனடியாக வந்திருக்க முடியாது, தங்கி இருந்து தான் வந்திருக்கான். ஏன்னா மொத்தம் நாலு பேர் தான் இன்வால்வ்டு. அப்போ இவனை எவன் லோக்கலில் தங்க வச்சுருக்கான், இதெல்லாம் நடந்திருக்கு. ரெண்டாவது, நம்ம போலீஸில் இருந்தும் நம்ம ஆர்மியில இருந்தும் சிலவர் அங்கே போகிறாங்க, இந்த தகவல் தெரிஞ்சு இந்த தாக்குதல் நடந்திருக்கு. அப்போ இங்கேருந்து ஒரு விஷயம் லீக் ஆகிருக்கு. அப்போ இது இவ்வளவும் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால், உள்ளூரில் இருக்கிறவனுக்குள்ள உதவி இல்லாமல் இது நடந்திருக்க வாய்ப்பு இருக்கான்னா நூற்றுக்கு நூறு சதவீதம் இல்லை. அப்போ திடீர்னு இப்போ இந்த இருபத்தி எட்டு பேருக்காக வேண்டி நாங்கள் இருந்து சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்துகிறேன் அப்படின்னு பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நீங்கள் எங்கே நடத்தணும்னா, காஷ்மீரில் இருக்கிற போலீஸ் டிபார்ட்மெண்ட்லையும் இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட்லையும் நீங்கள் முதல்ல சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்தணும்.
தொடர்ந்து எப்படி இது நடக்குது? இந்த மாதிரியான சூழல் உருவாவதற்கு காரணமான பொலிட்டீஷியன்ஸ் யாரு? முதல்ல இவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை. இந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை பண்ணிட்டு நீங்க அடுத்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை பத்தி யோசிக்கணும். இது என்னோட முதல் வேண்டுகோள். இப்போ பாகிஸ்தான்ல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை. இதே விஷயத்தை தான் லெபனானும் அவங்களும் அந்த காலத்தில் காஷ்மீர்ல அந்த காசால நடக்கும்போது சொன்னாங்க. எப்போ வந்து அந்த இஸ்ரேலியர்களுக்குள்ள விழாவில் நடந்த அந்த தாக்குதல் போது. இப்போ இதே மாதிரி இங்கே நடக்கக்கூடிய ஒரு டூரிஸ்ட் கேதரிங்கில் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது உடனே இதை அதே உடன் இதை இக்குவேட் பண்ணி பலர் பேச தொடங்கியிருக்காங்க. சரி, அப்போ இஸ்ரேல் அதுக்கு என்ன மாதிரி ரிட்டாலியேட் பண்ணுச்சு? இப்போ அந்த ரிட்டாலியேஷன் இப்போ இந்தியா பண்ணினா உலகம் சப்போர்ட் பண்ணித்தானே ஆகணும். டொனால்ட் ட்ரம்ப் இப்போ இதை சப்போர்ட் பண்ணித்தான் ஆகணும். நேத்தன்யாகு சப்போர்ட் பண்ணுவார், பிரச்சனை இல்லை. இஸ்ரேல் எந்தெந்த நாடுகளெல்லாம் ஆதரித்தார்களோ இப்போ இஸ்ரேலுக்கு அந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை எடுப்பதற்கு ஒரு லைசன்ஸ் இருக்குமே ஆனால் அந்த லைசன்ஸ் இன்னைக்கு இந்தியாவுக்கும் இருக்கு. So it is an opportunity for government of India to do that. அதனால இதை ஒரு வாய்ப்பாக வச்சு இந்தியா வந்து ரெண்டு மூணு விஷயங்கள் பண்ணணும். ஒன்று, பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீருங்கக்கூடியது இனிமேல் இருக்கக்கூடாது. இனி there should be only one Kashmir, that is an Indian controlled Kashmir. India, that's a Indian காஷ்மீரோடு Kashmir is always a part of Indian territory. அந்த காஷ்மீர் இந்தியாவுடன் முழுமையாக இணைய வேண்டும். அதுக்கு இது ஒரு வாய்ப்பு. ரெண்டாவது, இந்த பங்களாதேஷில் சில பகுதிகள் இந்த மாதிரி இஷ்யூஸில் இருக்கு. அங்கே ஒரு டிராஸ்டிக் மிலிட்டரி ஆப்ரேஷன் என்பது கண்டிப்பாக செய்யப்பட வேண்டும். இது ரெண்டும் செய்வதற்கான ஒரு வாய்ப்பாக நான் இதை பார்க்கிறேன். ஏற்கனவே ஜெனரல் பக்ஷி அவர்கள் அந்த ஆர்மி is now சரியா, it is not properly manned அப்படிங்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு அவங்க வச்சிருக்காங்க. I do agree with General Bakshi. நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, இந்த தவறு கிட்டத்தட்ட அவர் சில திங்க் டேங்க் அப்படின்னு சொல்றாரு. அந்த திங்க் டேங்க்ல ஒரு ரெண்டு பேர் எனக்கு தெரியும், ஆனால் நான் பேர் சொல்ல விரும்பலை. ஏன்னா இது நம்ம தேசத்தை பற்றிய விஷயம்ங்கிறதுனால அவர்கள் பேரை நான் சொல்ல விரும்பவில்லை. இப்போ அவங்க இதுக்கெல்லாம் பொறுப்பேற்பாங்களா? அதில் ஒருத்தர் இறந்து போயிட்டார், அதனால நம்ம அவரை பற்றி பேச முடியாது. இன்னொருத்தர் இப்போ இருக்கார், அவங்க இப்போ இதுக்கு பொறுப்பெடுப்பாங்களா அப்படிங்கக்கூடிய கேள்வி என் மனசுல இருக்கு. மனசாட்சி உள்ள இந்தியராக இருந்தால் அவங்க இப்போ அதுக்கு பொறுப்பு எடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஒரு rethink on India's military strategy என்பது உடனடியாக இருக்க வேண்டும். இப்போ தெரியும், இந்த விஷயம் நடந்த உடனே பாகிஸ்தான் அவங்க டிஃபென்சஸ் எல்லாம் இப்போ நல்லா ஃபோர்ட்டிஃபை பண்ணியிருப்பாங்கன்னு தெரியும். ஏன்னா ஏதாவது ஒரு இந்தியன் வெஞ்சர் அந்த பக்கம் இருக்குங்கக்கூடிய மாதிரியான ஒரு சூழல் அவங்களுக்கும் தெரியும். ஸோ இந்தியா இப்போ வந்து சில வேலைகளை செய்ய வேண்டும். பயங்கரவாத தாக்குதல் என்பது எல்லா நாட்டுக்கும் தலைவலி தான் அப்படின்னா, பாகிஸ்தானுக்கும் பயங்கரவாத தாக்குதல் பலகாலம் தலைவலியாகத்தானே இருந்திருக்கு. ஸோ அந்த மாதிரியான சில விஷயங்களை இந்தியாவும் உடனடியாக செய்யணும். நான் ஏன் இந்த விஷயத்தை திருப்பி சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி பாகிஸ்தானுக்குள்ள army general, he is not only an army general, இதுக்கு முன்னாடி அவர் ஒரு ஒன்பது மாதம் ஐஎஸ்ஐயோட சீஃபாக இருந்தார். பல பேட்டில்ஸ் அவர் பாகிஸ்தானுக்காக வேண்டி அவர் பண்ணியிருக்காரு. ரெண்டு, இன்னும் சொல்ல போனால் அவர் ஒரு கன்சர்வேட்டிவ் முஸ்லீம். எப்படின்னா, அவர் வெஸ்டர்னைசேஷன் மாடர்னைசேஷனை அவர் நான் எதிர்க்கிறேன், ஏன்னா நான் வந்து ஒரிஜினல் இஸ்லாமியனாகத்தான் இருக்க வேண்டும். அந்த ஒரு அடிப்படைவாத சித்தாந்தத்தில் மிகவும் நம்பிக்கை ஒழுக்கக்கூடியவர் வந்து இன்னைக்கு பாகிஸ்தானுக்குள்ள ஆர்மி ஜெனரல். அதனால இந்த மாதிரியான நடவடிக்கைகள் என்பது வந்து அவர் ஈடுபட்டிருக்கிறதுல வந்து எந்த ஆட்சேபனையும் இல்லை. இதற்கு முன்னாடி நம்ம ஊரில் புல்வாமா அட்டாக் நடக்கக்கூடிய நேரத்தில் அந்த டயத்தில் அந்த ஏரியாவில் வந்து கமாண்டிங் ஆஃபீஸராக இருந்தது அவர் தான். ஸோ அந்த அட்டாக் டயத்துலேயே he is the one who has really led Pakistan. நம்ம அந்த விஷயத்தையும் பார்க்கணும். அதனால it is a similar sort of அட்டாக்காக நான் பார்க்குறேன். அதனால் இந்த இவ்வளவு விஷயங்களும் தெரிஞ்சதுக்கப்புறமும் இந்திய அரசாங்கம் தனக்குள்ள சில நிலைப்பாடுகளை மாற்றாமல் இருந்தால் ஒரு பெரிய பழிபாவத்துக்கு இந்த அரசு ஆளாகும் என்பது என்னோட அபிப்பிராயம். இதை வந்து நான் வந்து ஒரு ஜிஹாதி போராகத்தான் பார்க்கிறேன். இப்போ நீங்கள் இதை பாருங்கள், இங்கே நடந்த விஷயம் என்ன அப்படின்னா, கலிமா சொல்லு இல்லைன்னா சுட்டுக்கொள்கிறேன், இது இங்கே. இதே நேரத்தில் பங்களாதேஷ், நம்ம மேற்கு வங்கத்தில் இப்போ அந்த கலவரங்கள் நடந்தது. இந்த மேற்கு வங்கத்தில் நடக்கிற கலவரத்தில் ரெண்டு மூணு செய்திகளை நம்ம பார்த்தோம். காஷ்மீரில் நடந்த அதே சம்பவம் தான் மேற்கு வங்கத்திலே நடந்திருக்கு. அங்கே ஒரு ஆசிரியர் சொல்றார், எங்கிட்ட படித்த மாணவர்கள் அவங்க தான் எங்கள் வீட்டை வந்தே அடித்தாங்க. காஷ்மீரில் இதே விஷயம் நடந்தது. அந்த அவர் நான் ஊரை விட்டு போக மாட்டேன்னார் அந்த ஆசிரியர். ஆனால் அவங்க மாணவர் தான் அவங்கள போட்டு தள்ளினது. ஏன்னா அடிப்படைவாத இஸ்லாம் உள்ளே புகுந்து விட்டால் நன்றி என்பது மனிதனை விட்டு செத்துவிடும். இது அவங்க சொல்லி தப்பு இல்லை. ஏன்னா நீ துலுக்கணத்தை நீ இன்னொரு துலுக்கம் ஃப்ரெண்டாக வச்சிருக்கணும். இது அவங்க குரான்ல இருக்கா இல்லையா? அதனால இவர்கள் வளர்க்கப்படுவதே இப்படித்தான். அதனால இந்த அடிப்படையில் உள்ள மாற்றங்கள் வராதது வரை இந்த மாதிரியான தாக்குதல்கள் தொடரும். நான் திருப்பி இது எல்லாத்தையும் சம்மரைஸ் பண்ணி சொல்லியாச்சுன்னா, லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் பந்தோபஸ்து ஏன் போடவில்லை என்ற கேள்விக்கு இன்னும் பதில் இல்லை. ரெண்டு, பாக் indian army இன்னைக்கு ரெக்ரூட்மெண்ட்ல குறைவு, அதை சரி பண்ணுவதற்கான எந்த நடவடிக்கை அரசாங்கம் எடுத்துள்ளது? இது ரெண்டாவது கேள்வி. மூணாவது கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, வெவ்வேறு இடங்களில் இஸ்லாமிய பயங்கரவாத தாக்குதல்கள் நடக்கும்போது குறிப்பாக மேற்கு வங்கத்தில் அரசின் பாராமுகம் ஒரு பயங்கரவாதிகளுக்கு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி இருக்கிறது என்பது நம்ம பார்க்க வேண்டிய அடுத்த விஷயம். அப்புறம் always there is an opportunity. இப்போ நமக்கு கிடைத்திருக்கிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி என்னன்னா, this is a Gaza like siege. So Gaza முடிஞ்சதுக்கப்புறம் இஸ்ரேல் என்ன வேலை செய்தார்களோ அந்த வேலையை பாரத நாடு உடனடியாக செய்ய வேண்டும். இப்போ உலக ஆதரவு என்பது பாரதத்திற்கு கிடைக்கும். இதை எப்படி இந்த அரசாங்கம் பயன்படுத்தி கொள்ளப் போகிறது என்பதை பொறுத்துத்தான் இந்த தாக்குதலை, ஒரு தாக்குதல் எங்கே வேணாலும் நடக்கலாம், சின்ன சின்ன லேப்சஸ்னால கூட தாக்குதல்கள் நடத்த நடக்கலாம். ஆனால் அதை எது எப்படி நாம் வலுவாக எதிர்கொள்கிறோமோ அதை பொறுத்து தான் திருப்பி அந்த மாதிரி தாக்குதல் நடக்குமா நடக்காதா என்பதை நாம் உறுதி செய்ய முடியும். அந்த ஒரு நிலை, அந்த ஒரு சூழல்ல மோடி அரசாங்கம் பலமான ஒரு எதிர் தாக்குதலை நடத்துமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நடத்தாவிட்டால் மோடி அரசு கண்டனத்துக்குரியது, நடந்தால் மோடி அரசு பாராட்டிற்குரியது.
இவ்வளவு நேரம் நீங்க வந்து இந்த தாக்குதலுக்கு பின்னணியில இருந்தக்கூடிய செக்யூரிட்டி லேப்ஸ் இன்னும் எப்படி சிறப்பாக செய்திருந்தால் இதை தடுத்திருக்கலாம் போன்ற பல விஷயங்களை நீங்க சொன்னீங்க. மேலும் இந்த பாஜக அரசு இதுல கவனமாக இருந்திருக்க வேண்டும் என்பதையும் நீங்க எடுத்து கூறியிருக்கீங்க. பொறுத்திருந்து பார்ப்போம், நமது குரல்கள் அவர்களுக்கு ஒலித்து இவர்கள் செயல்படுகிறார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஏன்னா மோடி அவர்களுக்குள்ள தேசபக்தி மேலே எனக்கு என்றைக்குமே நம்பிக்கை குறைவு ஏற்பட்டதில்லை.
நான் உடனடியாக இப்ப மோடி அவர்களும் திரும்பி வந்திருக்கிறார்கள். அது
அதனால செயல்பாட்டில் சில சுணக்கங்கள் இருக்கின்றன, அதை இவர்கள் சரி செய்வார்களா என்கக்கூடியதான் என் கேள்வி.
அதை பொறுத்திருந்து நாம் பார்ப்போம். செய்திகள் சிந்தனை நிகழ்ச்சி இத்துடன் முடிவடைகிறது. மீண்டும் நாளைக்கு ஒரு செய்திகள் சிந்தனைகள் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.